இந்த உலகத்துல ஏதாவது ஒரு துன்பமோ ஒரு துயரமோ வந்து வாழ முடியாத ஒரு கஷ்டம் ஒரு மனுஷனுக்கு வருமாக இருந்தால் அந்த நேரத்துல கூட ரசூலுல்லா இஸ்லா ஒரு துவா கேட்குமாறு சொன்னாங்க அல்லாஹும் இந்த உலகத்துல நான் வாழ்வது சிறந்தது என்றால் என்னை வாழவே யா அல்லா ஒத்த ஹைர் அல்லி யா அல்லா நான் மௌத்தாகிறது தான் எனக்கு சிறப்பு என்றால் என்னை யா அல்லாஹ் ஐயோ உங்களால தாங்க முடியலப்பா உங்களோட பிரச்சனை எனக்கு தலை வெடிக்குது தூக்கு போட்டு சாகணும் போல் இருக்குது யால்லா ஏத்தான்னு என்ன உசுரோட வச்சிருக்கியோ தெரியாது மௌத்தாக்கிடு இப்படியெல்லாம் நீங்க வா கேட்காதுங்க இப்படியெல்லாம் நீங்க கேட்காதுங்க உங்களுக்கு தாங்க முடியாத சோதனையும் பிரச்சனையும் வந்தால் நீங்க அல்லாஹ் கிட்ட கேளுங்க அல்லாஹ் மஹினி மக்க அனத்தில் ஹயாத்து ஹை யா அல்லாஹ் நான் உசுரோடு வாழ்வதுதான் சிறந்தது என்றால் உனக்கு பிறகு இந்த வாழ்க்கைக்கு பிறகு இந்த துன்பத்துக்கு பிறகு இந்த கஷ்டத்துக்கு பிறகு இந்த பொருளாதாரத்துக்கு நலவை வச்சிருப்பாய் என்று தெரியா சிறந்தது என்றால் என்னை நீ வாழ வைத்து அக்கானத்தில் மௌத்தாக்குறதுதான் சிறப்பு அப்படி என்று ஒன்ற பார்வையில் உடக்கு தெரியுமாக இருந்தால் என்னை மௌத்தாக்கிடு யா யாழ்லா என்று நீங்க அல்லா கிட்ட கேளுங்க மௌத்தாக்கிடு அப்படின்னு நீங்கள் நீங்க அல்லா கிட்ட கேட்காதங்க நாங்க

கண்கள் குளமாகும் நம்மளை அறியாமல் நம்முடைய கைகள் வானத்தை நோக்கி நிச்சயமாக நிசையும் உயரும் என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக்கூடாது படை தரப்புள்ள அளவில் இந்த உலகத்தில் ஆஃபியத்தையும் தந்து மறுமையிலும் அல்லாஹுத்தாலா ஆஃபியத்தை தந்து நம்மளை விட்டு பிரிந்து மறந்து மறைந்து மன்னரைகளில் வாழுகின்ற நம்முடைய தாய் தந்தை உறவுகள் உற்றார் எல்லோருக்கும் அல்லாஹாலா மன்னரையிலும் ஆஃபியத்தை கொடுத்து மறுமையிலும் நம் எல்லோருக்கும் ஆஃபியத்தை தந்து இந்த உலகத்திலும் நல்லவர்களாக வாழ்ந்து மறுமையிலும் நல்லவர்களோடு வாழ்வதற்கு அல்லாஹுத்தாலா எனக்கும் உங்களுக்கும் துணை செய்வாங்க وآخر دعوانا الحمد لله